Hi friends, welcome to Sastika designer. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லைனிங் ப்ளவுஸ் எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சைஸ் ப்ளவுஸோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 42 இன்ச்சு. ஸோ இதில் எப்படி ஒவ்வொரு அளவும் எடுத்து மார்க் பண்ணி கட் பண்ண போகிறோம் அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இது மாதிரி எந்த மாதிரியான வீடியோஸ் வேணும்னாலும் எனக்கு டெய்லரிங் ரிலேட்டடாக கேளுங்க, நான் சொல்கிறேன். ஸோ இப்போ 42 இன்ச்சுக்கும் நான் வந்து 1 மீட்ரு கிளாத் எடுத்திருக்கேன். ஸோ 1 மீட்ரு கிளாத்தே வந்து போதுமானதாக இருக்குது. ஸோ அந்த 1 மீட்ரு கிளாத்தில் நம்ம எப்படி எந்த இடத்துல எதை யூஸ் பண்ணி நம்ம கட் பண்ணால் நமக்கு கரெக்டாக இருக்குன்றதை தான் பார்க்க போகிறோம். நான் வந்து கிளாத்தை வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். அதாவது ஓப்பனாக இருக்கிற பக்கம் வந்து ஆப்போசிட் இருக்கிற மாதிரியும், நம்ம மடித்து போட்ட பக்கம் வந்து என் பக்கம் இருக்கிற மாதிரியும் வச்சுருக்கேன். ஏன்னா பேக் சைடு ஓப்பன் கிடையாது இல்லையா, பின்னாடி ஹூக் வச்சு கேட்குறாங்க. இப்போ கொக்கி வந்து பின்னாடி இருக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம வந்து மாற்றி தைக்கணும். ஸோ இவங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டு ஹூக்கு தான். ஸோ அதனால் மடிப்பு பக்கம் என் பக்கம் இருக்குது, ஓப்பன் பக்கம் வந்து ஆப்போசிட்டில் இருக்குது. ஸோ எப்போதுமே ஓப்பன் சைடு வந்து நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து அந்த கரை இருக்கிற பக்கமாக வைங்க. அந்த கரை இருக்குது இல்லையா, அதுதான் வந்து ஓப்பனாக இருக்கணும். நம்ம வந்து அதை கீழே வச்சு வச்சிடக்கூடாது. ஸோ கிளாத்தை வந்து இந்த மாதிரி தான் ஃபோல்ட் பண்ணணும் எப்போதுமே. நீங்கள் அந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணீங்க அப்படின்னா கிளாத் பத்தாமல் போயிடும். ஸோ அதனால் நீங்கள் வந்து கரை பகுதி வந்து அந்த கிளாத்தில் உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், லைட்டாக ஒரு பிசுறு இல்லாமல் கரையாக இருக்கும். ஸோ அந்த பகுதி வந்து ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ கீழே கட் பண்ணியிருக்கிறத பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும் ஈவனாக இல்லை. ஸோ அதனால நான் அதை ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டு மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து இது லைனிங் ப்ளவுஸ் அப்படின்றதுனால ஒரு ஹாஃப் இன்ச்சு தான் நான் கீழே விடுறேன். ஏன்னா ஹாஃப் இன்ச்சு இல்லைனா 1 இன்ச்சு விட்டுக்கலாம், உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ பார்த்துக்கோங்க. நான் ஹாஃப் இன்ச்சு தான் விடுறேன். புதுசாக தைக்கிறவங்களா இருந்தால் 1 இன்ச் விட்டுக்கோங்க. ஏன்னா கிளாத் பத்தலை அப்படின்னா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் கீழே வந்து ஒரு 1 இன்ச் விட்டுக்கோங்க. புதுசாக தைக்கிறவங்களுக்கு நான் ஹாஃப் இன்ச் தான் வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு ப்ளவுஸோட ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா 15 இன்ச்சு. ஸோ இவங்களுக்கு அதாவது அவங்கவுங்களுக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஹைட் இருக்கும். ஸோ இவங்களோட ப்ளவுஸ் வந்து 15 இன்ச்சு ப்ளஸ் ஹாஃப் இன்ச் வந்து நான் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன். அந்த ஹாஃப் இன்ச் எதுக்காக அப்படின்னா ஷோல்ட்ரு ஜாயினிங்காக தான். மேலே வந்து நம்ம ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டையும் சேர்த்து ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஷோல்ட்ரு ஜாயினிங்காக தான் அந்த ஹாஃப் இன்ச் எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாகவே இருக்கும் blouse cutting. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பேக் நெக்கு. ஸோ இவங்களுக்கு பேக் நெக்கு பார்த்தீங்க அப்படின்னா 10.5 இன்ச்சு. ஸோ 10.5 இன்ச்சில் நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன்.
நெக்ஸ்ட்டு கழுத்து அகலம். கழுத்து அகலம் வந்து 2.75 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ இது 42 சைஸ் இல்லையா, 42 இதுக்கும் வந்து 2.75 இன்ச்சு வந்து கழுத்து அகலம் கரெக்டாக இருக்கும். ஸோ 2.75 எடுத்துக்கோங்க. சில பேர் வந்து எனக்கு கழுத்து ஒட்டுற மாதிரி இருக்குதுன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்குன்னா கொஞ்சம் ப்ராடாக 3 இன்ச்சு வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் கேட்குறத பொறுத்து தான், அவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான இது இருக்கும், அதை மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஷோல்டர் வந்து 2.5 இன்ச்சு ப்ளஸ் 3/4 இன்ச்சு வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். அந்த 3/4 இன்ச்சு எதுக்காகனா கழுத்து பகுதிக்கு 1/4 இன்ச்சு, ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு 1/2 இன்ச்சு. ஸோ சேர்த்து மொத்தமாக 3/4 இன்ச்சு ஆட் பண்ணி 3.25 இன்ச்சாக நான் எடுத்துக்கிறேன். ஸோ 2.5 இன்ச்சு ஷோல்டர் ப்ளஸ் 3/4 inch extra, இதை மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. அந்த 3/4 இன்ச்சு வந்து எதுக்காக அப்படின்னா தையலுக்காக விடுறோம். ஸோ ஒவ்வொன்றையும் அடுத்தடுத்து நான் சொல்லிகிட்டே வர்றேன். கரெக்டாக அதை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க, அப்போ தான் புரியும். ஸோ மேலே 3.25 வச்சுருக்கோம் இல்லையா, அந்த 3.25 இதை வந்து நான் கீழேயும் மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் வந்து எல் ஷேப் ஸ்கேல் வச்சில்ல. ஸோ இது ஸ்ட்ரைட் ஸ்கேலுன்றதுனால எனக்கு கிராஸாக போயிடும் அப்படின்றதுனால நான் வந்து ரெண்டு இடத்துல மார்க் பண்ணுறேன். ஸோ 3.25 மறுபடியும் கீழேயும் மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஆம்கோல் உயரம் பார்க்கலாம். ஆம்கோல் உயரம் வந்து நான் 6 இன்ச்சு வச்சுருக்கேன். ஸோ 6 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கோங்க. ஆம்கோல் உயரம் எடுக்கிறதா மேலேருந்து எடுக்கணும்னு இல்லை, கீழேருந்தும் எடுக்கலாம். நம்ம கீழே மார்க் பண்ணோம் இல்லையா, அதுலேருந்து 6 இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ ஆம்கோல் உயரம் வந்து இந்த மாதிரியும் எடுத்துக்கலாம். ஸோ 42 இன்ச்சுங்கிறப்போ செஸ்ட் ரவுண்ட் என்ன வரும் அப்படின்னா அதை வந்து 4ஆல் டிவைட் பண்ணுவோம். 4ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 10.5 இன்ச்சு வரும். 10.5 அப்படின்றது 10.5 இன்ச்சு. ஸோ அந்த 10.5 இன்ச்சில் ஒரு மார்க்கிங் வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து தையலுக்காக விடுவோம் இல்லையா, அந்த தையலுக்காக விடுறது என்ன அப்படின்னா நம்ம அதுக்கப்புறம் வந்து பிரித்து விடுறலாம் அப்படின்ற அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு 4 தையல் போடுற அளவுக்காவது எக்ஸ்ட்ரா கிளாத் விடணும். ஸோ அதுக்காக நான் 1.5 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறேன். ஸோ இப்போ இதில் கீழேயும் இடுப்பு சுற்றளவு வந்து நான் எடுக்கல, தைச்சி முடிச்சதுக்கப்புறமா தான் இடுப்பு சுற்றளவு எடுத்து மார்க் பண்ணிக்கிருவேன். கீழேயும் அதே அளவு, மேலே எவ்வளோ அளவு வச்சோமோ அதே அளவு வச்சு நான் கீழேயும் மார்க் பண்ணிக்கிட்டேன். ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து சிடி வச்சு நம்ம எப்போதுமே வந்து ஆம்கோல் ரவுண்டு வரைவோம். ஸோ சிடி இல்லாமல் எப்படி வரையுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆம்கோல் ஹைட் இருக்கு இல்லையா, ஆம்கோல் ஹைட்டில் பாதி அளவு எடுக்கணும். அதோட பாதி அப்படின்னா நீங்கள் இன்ச் டேப்பை வச்சுட்டு அப்படியே ரெண்டாக மடிச்சிங்க அப்படின்னா, நம்ம அந்த லைனுக்கு கரெக்டாக ரெண்டாக மடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பாதி அளவு வந்துடும். ஸோ அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி செஸ்ட் ரவுண்ட் எடுத்திருக்கோம் இல்லையா அந்த கோடு, அந்த லைன்லையும் அதில் பாதி அளவு. ஸோ இப்போ இது ரெண்டுக்கும் தான் வந்து வளைவு வரைய போகிறோம். இதை நம்ம ஃப்ரீ ஹேண்டாகவும் வரையலாம், இல்லை நீங்கள் ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சுருக்கீங்கன்னா இந்த மாதிரியும் ட்ரா பண்ணிக்கோங்க. ஸோ இப்படி தான் வந்து ஆம்கோல் ரவுண்டு வரையணும். இதை மாதிரி வரைஞ்சி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆம்கோல் கிட்ட எந்த ஒரு இதுவுமே வராது, பர்ஃபெக்டாக இருக்கும், எந்த ஒரு சுருக்கமுமே வராது. நீங்கள் ஆம்கோல் ரவுண்டில் வந்து சுருக்கம் வருது அப்படின்னா இந்த ரீசன்லாம் எதுவுமே வராது. இப்போ நமக்கு 9 இன்ச்சு ஆம்கோல் ரவுண்டு வரணும், கரெக்டாக 9 இன்ச்சு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பேக் நெக்கும் வந்து ரவுண்ட் நெக்கு தான். ஸோ அதையும் நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ தான் பேக் பார்ட்டுக்கு தேவையானது. நான் வந்து நெக்கை வந்து நான் தைக்கும்போது தான் தைப்பேன், ஏன் கட் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா நமக்கு விலகிரும் அப்படின்றதுனால எப்போதுமே வந்து பேக் நெக்கை மட்டும் தைக்கும் போதே நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான், கட் பண்ணி எடுத்தாச்சு. செஸ்ட் ரவுண்ட் கிட்ட ஒரு சிசர் கட் கொடுத்துக்கோங்க. ஸோ பேக் பார்ட் ரெடி பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பேக் பார்ட் ரெடி பண்ணதுக்கப்புறம் நம்ம ஸ்லீவ் தான் கட் பண்ணுவோம். ஸோ ஸ்லீவுக்கு நம்ம பேக் பார்ட் கட் பண்ணதில் ஆப்போசிட் சைடு இருக்கு இல்லையா கிளாத்து, மடிப்பு பக்கம் நம்ம பக்கம் இருக்குது, ஓப்பன் வந்து ஆப்போசிட்டில் இருக்குது. இதை வந்து நாலாக ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நாலாக மடித்து போட்டிங்க அப்படின்னா மடித்து போட்டுட்டு நம்ம பேக் பார்ட்டு கட் பண்ண மாதிரி தான் கீழே வந்து அன்ஈவனாக இருக்கிற கிளாத்தை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அன்ஈவனானா அவங்க கடையிலேயே கட் பண்ணும்போதே வந்து மேலே தள்ளி இறக்கி அந்த மாதிரி கட் பண்ணிடுவாங்க. ஸோ அதை மட்டும் மார்க் பண்ணி எடுத்துருங்க. இந்த அளவுக்கு எனக்கு வந்து பிசுறு இருக்குது. ஸோ அதை மார்க் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு அரை இன்ச்சு வந்து அடித்து திருப்புறதுக்காக மட்டும்தான் நான் விடுறேன். ஸோ ஹாஃப் இன்ச்சில் மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவோட ஹைட்டு. ஸ்லீவோட ஹைட் வந்து இவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா 7 இன்ச்சு கேட்டிருக்காங்க. ஸோ 7 இன்ச்சு ஹைட்டுன்றப்போ ப்ளஸ் ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறேன். அந்த ஹாஃப் இன்ச் எதுக்காக அப்படின்னா அந்த ஸ்லீவ் ஜாயின் பண்ணுவோம் இல்லையா ஷோல்ட்ரு கூட, அதுக்காக தான். 7 ப்ளஸ் அரை இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ கை அளவு கேட்குறாங்களோ அது கூட ஒரு ஹாஃப் இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு 3 இன்ச்சில் வந்து ஒரு மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம் உள்ள கூடி. இந்த 3 இன்ச்சு வளைவு லைன் எதுக்காக அப்படின்னா வளைவு வரைகிறதுக்காக தான். ஸோ நெக்ஸ்ட்டு இவங்களோட ஆம்கோல் ரவுண்டு என்னன்னு பார்த்துருக்கோம், 8.5 இன்ச்சு, சாரி 9 இன்ச்சு. ஸோ அந்த 9 இன்ச்சு வந்து நம்ம செக் பண்ணி பார்க்குறோம். அந்த 3 இன்ச்சில் போட்டோம் இல்லையா லைனு, அதுலேருந்து மேலே இருக்கிற லைனுக்கு செக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த எக்ஸ்ட்ரா தையலுக்காக விடுற 1.5 இன்ச்சு வந்து பத்தாது கிளாத்து. ஸோ அதனால் உள்ளர லைட்டாக இழுத்து உள்ளர போட்டுட்டு மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி மடித்து போட்டு போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் ஒரு பக்கம் மட்டும் கிளாத் அட்டாச் பண்ணால் போதும். நீங்கள் 4 பக்கம், அதாவது 4 பக்கமுமே வந்து அட்டாச் பண்ணாமல் ஒரு 2 சைடு மட்டும் கிளாத் அட்டாச் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த மாதிரி போட சொன்னேன்.
இப்போ 9 இன்ச்சு எங்கே வருதுன்னு பாருங்கள். நிறையவே இருக்குது, நமக்கு 1.5 இன்ச்சை விட்டு அதிகமாகவே இருக்குது. அதனால நான் 1.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு இப்போ வச்சு பார்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்குது. ஸோ அதனால் லைட்டாக உள்ளார தள்ளி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி உள்ளார தள்ளி போட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிளாத்தும் கம்மியான கிளாத்தில் நம்ம தைக்க முடியும். ரொம்ப பிசுறும் இருக்காது, ரொம்ப அதிகமாக கொச கொசன்னு தைச்ச மாதிரி தெரியாது. அதுக்காக தான். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ ஆம்கோல் ரவுண்டோட அளவு எடுத்தாச்சு 9 இன்ச்சு. இப்போ வந்து அந்த கேப் வைப்போம் இல்லையா, அந்த வளைவு கொடுக்குறப்போ ஒரு 2 இன்ச்சு கேப்பு, 2.5 இன்ச்சு கேப்பு அப்படின்னு சொல்கிறோம். அந்த 2 2.5ங்கிறது எந்த இதை வச்சு மார்க் பண்ணுறோம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்மளோட ஆம்கோல் ரவுண்டு எவ்வளவு இருக்கோ, ஆம்கோல் ரவுண்டு வந்து 9 இன்ச்சு. ஸோ அந்த அளவுலேருந்து 2 இன்ச்சை மைனஸ் பண்ணிக்கோங்க, 7 இன்ச்சுன்னு வரும். ஸோ அதில் பாதி அப்படின்னு வச்சோன்னா 3.5 இன்ச்சுன்னு வரும். ஸோ இந்த அளவை தான் நம்ம அங்கே வைக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வளைவு வரையும் போது உங்களுக்கு வந்து ஆம்கோல் கிட்ட சுருக்கம் வர்றது வராது. ஸோ சுருக்கம் வர்றதை தடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலான்றதை தான் நான் ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் வந்து ஸ்லீவ், அதாவது ஃப்ரண்ட்டு பேக்கில் கட் பண்ணும்போதும் ஏதாவது தப்பு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சுருக்கம் வரும். அதே மாதிரி ஸ்லீவ் கட் பண்ணும்போது நீங்கள் வளைவு ஒழுங்காக வரையலை அப்படின்னாலும் நமக்கு சுருக்கம் வரும். ஸோ இது எல்லாத்தையும் வந்து சரி பண்ணோம் அப்படின்னா சுருக்கம் வராமல் நம்ம வந்து ப்ளவுஸை தைக்கலாம். ஸோ இப்போ ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சுட்டு நான் அந்த லைன் கரெக்டாக அதுக்கு மேலே இருக்கிற மாதிரி ஃப்ரெஞ்ச் கர்வ் வந்து அந்த லைனோட ஒட்டி வர மாதிரி வச்சிங்க அப்படின்னா ஒரு லைட் சின்ன கர்வு தான் வரும் அந்த இடத்துல. அந்த லைனுக்கும் இதுக்கும் ஒரு சின்னதாக கேப் இருக்கிற மாதிரி ஒரு கர்வ் வரும். ஸோ இந்த கர்வில் கொடுத்துட்டு அந்த லைனை விட்டு கீழே லைட்டாக கீழே கர்வ் கொடுத்து வளைச்சிக்கோங்க. மேலேயும் கர்வ் இருக்கணும், கீழேயும் கர்வ் இருக்கணும். அது எதுக்காக அப்படின்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக கொடுத்து திருப்பினோம் அப்படின்னா அது வந்து எல் ஷேப்பில் ஒரு மாதிரி ஷார்ப்பாக நிற்கும். அது தைக்கும்போது ஒரு மாதிரி முட்டிட்டு தெரியும். ஸோ அதுக்காக லைட்டாக கர்வ் கொடுத்து வெட்டிக்கோங்க. அதுக்கடுத்தது முன்பக்கம் குழிவு எப்படின்னா ஒரு அரை இன்ச்சு கேப்பில் உள்ளர கூடிய அரை இன்ச்சு வளைச்சிக்க அப்புறம் இந்த வளைவு வந்து நீங்கள் ஃப்ரீ ஹேண்டாக வரைகிறது வந்து அடிக்கடி நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணும்போதே உங்களுக்கு ஈஸியாக வரைய வந்துடும். இல்லைன்னா ஒரு பேப்பர் எடுத்து வச்சு நீங்கள் கட் பண்ணி பார்த்து அடிக்கடி கட் பண்ணி பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாகிடும். ஸோ கீழ்கை சுற்றளவு பார்த்தீங்க அப்படின்னா 6.5 இன்ச்சு. ஸோ அந்த 6.5 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறேன். ப்ளஸ் 1.5 இன்ச்சு வந்து தையலுக்காக. ஸோ அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். இதில் வந்து நான் ஃப்ரண்ட் பார்ட்டு குழிவு வந்து கட் பண்ணலை. ஏன் அப்படின்னா குழிவு கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த பிசுறு தெரியாது. அதுக்காக நான் வந்து அட்டாச் பண்ணணும் இல்லையா கிளாத்து, அதை அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் பிசுறு அட்டாச் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் வந்து நான் முன்பக்க குழிவு கட் பண்ணுவேன். ஸோ இப்போ உள்பக்கம் வெளிப்பக்கம் தெரிகிறதுக்கு இன்ட்டு மார்க் போட்டுக்கோங்க, இதை மறந்துடாதீங்க. ஸோ அவ்வளோதான், ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்தாச்சு.
அந்த வளைவு வந்து நீங்கள் எப்போதுமே வந்து கிளாத் அட்டாச் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த உள் பக்கம் குழிவு வெட்டுறோம்ல முன் பக்கத்துக்காக, அதை வந்து கிளாத்தை அட்டாச் பண்ணிவிட்டு கட் பண்ணுங்கள். நான் வரைஞ்சி மட்டும் வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து முன் பக்கம் மார்க் பண்ண போகிறோம். முன் பக்கம் மார்க் பண்ணுறதுக்கு பேலன்ஸ் இருக்கிற கிளாத்தை விரித்து போட்டிருக்கேன். இப்போ நம்ம ஸ்லீவ் கட் பண்ண பக்கம் இருக்கு இல்லையா, அந்த பக்கம் வந்து ஒரு லைன் ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். அந்த பேலன்ஸ் இருக்கிற கிளாத்தை வந்து நான் ஸ்ட்ரைட் லைன் போட்டு எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ இந்த ஸ்ட்ரைட் லைன் போட்டிருக்கோம்ல, அந்த லைனில் மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு 2.5 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அந்த கரை பக்கம் வந்து 2.5 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த 2.5 இன்ச்சு 2.5 இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம்ல, இது ரெண்டையும் ஒரு லைன் போட்டு ஜாயின் பண்ணுங்கள். இப்போ இதுக்கு மேலே பேக் பார்ட்டை வைக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா கிராஸ் பீஸ் வந்து ஃபுல் கிராஸில் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வைக்கிறப்போ கிளாத் ஃப்ரண்ட்டு வந்து ஃபுல் கிராஸில் வரும். ஸோ இதை வச்சுட்டு அப்படியே பேக் பார்ட்டோட மார்க்கிங் எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து மேலே வரைஞ்சிக்கிறோம். நம்ம பேக் பார்ட்டில் என்னென்ன மார்க்கிங் வச்சுருக்கோமோ அது எல்லாத்தையுமே அதுக்கு மேலே வரைஞ்சி அப்படியே அச்சு எடுக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான், எடுத்து முடிச்சாச்சு. இப்போ கீழ் வந்து 15 இன்ச்சு உயரம் கொடுத்துருந்தோம் இல்லையா, அந்த உயரத்தை மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து தேவையில்லை, ஆனாலும் நமக்கு வந்து கீழே போடுற லைன் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும்னு தெரியணுன்றதுக்காக தான் நான் வந்து இந்த கீழே இருக்க லைனை வரைஞ்சிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து கொக்கி பக்கத்துக்காக ஒரு 1/4 இன்ச்சு. இந்த கொக்கி பக்கத்துக்காக 1/4 இன்ச்சு விட மறந்துடாதீங்க, அது ரொம்ப முக்கியம். அப்போ தான் வந்து முன்பக்க கழுத்து வந்து ஷேப்பாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல். ஆம்கோல் கிட்ட வந்து முன்பக்கம் அப்படின்றப்போ கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு உள் குழிவு எடுப்போம் இல்லையா, அந்த குழிவு எடுத்துக்கோங்க. இந்த குழிவு வந்து அந்த கட்டத்துக்கு உள்ளேயே ஒரு 1/2 இன்ச்சில் வச்சுக்கோங்க. தையலுக்காக 1.5 இன்ச்சு விட்டுருந்தோம்ல, அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம பேக் பார்ட்டில் என்னென்ன மார்க்கிங் இருக்கோ அது எல்லாத்தையும் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ அந்த 1/4 இன்ச்சுக்கு அப்புறமாட்டிக்கு நான் வந்து 2.75 இன்ச்சு எடுத்திருக்கேன். நம்ம கழுத்து அகலம் 2.75 வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து அந்த 1/4 இன்ச்சுக்கு அப்புறம் தான் எடுத்திருக்கேன். முன்கழுத்து உயரம் வந்து 6 இன்ச்சு. ஸோ அதையும் மார்க் பண்ணிக்கலாம். முன்கழுத்து வந்து ரவுண்ட் நெக்கு தான். ஸோ அதையும் ரவுண்ட் நெக்கை சீடியை வச்சு நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். கிராஸ் பீஸில் எப்போதுமே கழுத்துக்கு வந்து முன் கழுத்துக்கு மேலே வந்து கொஞ்சம் கிராஸாக கிளாத்தை மார்க் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் வந்து கழுத்து முன் கழுத்தில் வந்து தொய்வல் இருக்காது, அந்த லூஸாக தெரியும், அந்த மாதிரி இருக்காது. நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் ஹைட்டு, முன்பக்க உயரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 13.5 இன்ச்சு. ஸோ அந்த 13.5 இன்ச்சில் ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த 15 இன்ச்சில் லைன் போட்டோன்னா அந்த லைன் வந்து எதுக்காக அப்படின்னா இது வந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம போடுறோமான்றது தெரியணுன்றதுக்காக தான் நான் போட்டிருக்கேன். ஸோ பிகினர்ஸுக்கு இது எல்லாமே சின்ன சின்ன டிப்ஸு தான், இது எல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. பட் ஆனால் ஆரம்பத்தில் தைக்க ஆரம்பித்தவங்களுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து கொக்கி பக்க உயரம் வந்து 4 இன்ச்சு ப்ளஸ் 1 இன்ச்சு வந்து நான் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறேன். இந்த 1 இன்ச்சு வந்து எதுக்காக அப்படின்னா அந்த கழுத்துக்கு கிராஸ் தைக்கிறோம் இல்லையா, இதுக்கு 1/4 இன்ச்சு வரும். நடுவில் டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு, மேலே பட்டி கீழே வந்து பட்டியும் இதுவும் ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு ஒரு 1/4 இன்ச்சு, மொத்தமாக சேர்த்து நான் வந்து 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த டாட்டு பிடிக்கிறப்போ இந்த சைடு இந்த சைடும் கால் கால் இன்ச்சு சேரும்போது அரை இன்ச்சு ஆகிடும். ஸோ மொத்தமாக 1 இன்ச்சு வந்து நான் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன் தையலுக்காகன்னு. ஸோ கொக்கி பக்கம் வந்து 4 இன்ச்சு ப்ளஸ் 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். அதே மாதிரி சைடு ஃப்ரண்ட்டு சைடு பார்த்திங்க அப்படின்னா 6 இன்ச்சு, அது வந்து மேலே தையலுக்கும் சேர்த்து தான் 6 இன்ச்சு சேர்த்து எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து 2.75 அந்த சென்டரில் தான் வந்து அந்த டாட் வரணும். ஸோ அந்த டாட் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் எல்லாருக்குமே வந்து 4, 4.25 இன்ச்சு தான் வந்து அந்த சென்டர் டாட் வரும், அதை தள்ளி போகாது. ஸோ அதுக்காக அந்த 4 இன்ச்சில் வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். இவங்களுக்கு சென்டர் டாட் பார்த்திங்க அப்படின்னா 4 இன்ச்சில் இருக்குது. ஸோ அந்த 4 இன்ச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதாவது அந்த 4 இன்ச்சில் இந்த பக்கம் 1.5 இன்ச்சு, இந்த பக்கம் 1.5 இன்ச்சு அந்த டாட்டு பிடிக்கிறதுக்காக. ஸோ இந்த சென்டர் டாட்டு மட்டும் கரெக்டாக இருக்கணும், ஷோல்டர்லேருந்து சென்டராக இருக்கணும். அப்போ தான் வந்து கப் ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான். நெக்ஸ்ட்டு அந்த டாட்டோட உயரம் பார்த்திங்க அப்படின்னா 3 இன்ச்சு, அதில் ஒரு மார்க்கிங். இப்போ இதை ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ இதையும் ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் போட்டுக்கோங்க. அந்த டாட்டு பிடிக்கிறது எல்லாத்தையும் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கொக்கி பக்கம். கொக்கி பக்கம் வந்து நம்ம எவ்வளோ பார்த்துருக்கோம் அப்படின்னா அந்த 4 இன்ச்சு ப்ளஸ் 1 இன்ச்சுன்னு சொன்னோம் இல்லையா, அதையும் ஒரு லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த சைடு 6 இன்ச்சில் மார்க்கிங் வச்சுருந்தோம், அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கொக்கி பக்கம் டாட்டு. கொக்கி பக்கம் டாட் எப்போதுமே என்ன பண்ணணும் அப்படின்னா இது ரெண்டுக்கும் சென்டராக இருக்கணும். அதாவது நம்ம எவ்வளோ உயரம் எடுத்திருக்கோமோ அதில் பாதி. ஸோ நான் இன்ச் டேப்பை ரெண்டாக மடித்து எடுத்திருக்கேன். ஸோ இதுதான் அதோட டாட்டோட அளவு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த டாட்டோட லென்த் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தேவையானது தான். அந்த கப் ஷேப்பு வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி வேணும்னு கேட்பாங்க. ரொம்ப ஷார்ப்பாக இருக்கணும் அப்படின்னா இதோட டிஸ்டன்ஸை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இல்லை, நார்மலாக இருந்தால் போதுன்றப்போ 1.75 1.75 2 இருந்தால் ஓகே. ஸோ நான் 1.75 வச்சுருக்கேன். இது ரெண்டு டாட்டுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1.75 இன்ச்சு இருக்குது எனக்கு. ஸோ மூணாவது டாட் எப்போதுமே வந்து நம்ம தைக்கும்போது தான் மார்க் பண்ணுவோம். ஸோ அதை சும்மா வரைஞ்சிருக்கேன்.
இப்போ 3 டாட்டுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா 1.75 இருக்கணும் எல்லாத்துக்குமே. ஸோ அவ்வளோதான், ஃப்ரண்ட் பார்ட்டும் மார்க் பண்ணியாச்சு. இதை கட் பண்ணி எடுத்துடலாம். அந்த சைடில் கட் பண்ண கிளாத் வந்து கழுத்துக்கு கிராஸ் பீஸ் கொடுக்கறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் என்ன தான் லைனிங் ப்ளவுஸாக இருந்தாலும் அடித்து திருப்புறதில்ல, கழுத்துக்கு கிராஸ் பீஸ் தான் கொடுப்பேன். அப்போ தான் வந்து ஒரு ஸ்டிஃப்னஸ் கிடைக்கும். அடித்து திருப்பிட்டோம் அப்படின்னா அந்த கிளாத்தே வந்து ஒரு மாதிரி ரொம்ப லூஸாகவே தான் தெரியும். ஸோ அதனால் கழுத்துக்கு வந்து லைனிங் ப்ளவுஸாக இருந்துச்சுனாலும் நீங்கள் வந்து கிராஸ் பீஸ் கொடுத்தே தைங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும், ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான், ஃப்ரண்ட் பார்ட் மார்க் பண்ணி எடுத்தாச்சு, கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து இந்த கிராஸ் பீஸ் சொன்னோம் இல்லையா, இதுக்காக எடுத்திருக்கேன். இப்போ ஒரு ஸ்கேல் அளவுக்கு தான் நான் எடுக்கிறேன். நான் வச்சிருக்கிற ஸ்கேலில் ஒரு ஸ்கேல் அளவுக்கு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 1.25 இன்ச்சு வரும். ஸோ அந்த 1.25 இன்ச்சுக்கு வந்து நான் ஒரு மார்க் பண்ணி லைன் போட்டுக்கிறேன். ஸோ இந்த அளவுக்கு கிளாத் வந்து போதுமானதாக இருக்கும் நம்ம கழுத்துக்கு தைக்கிறதுக்கு. எப்போதுமே அந்த கழுத்து கிராஸ் பீஸ் வந்து இந்த சைடுலேயே வந்துடும் நமக்கு. இந்த மாதிரி தைக்கும்போது நமக்கு துணி பத்தாமல் போகாது. நம்ம எங்கெங்கேயோ வச்சு மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா துணி பத்தாது. ஸோ அதுக்காக தான் எந்த இடத்துல எதை மார்க் பண்ணால் நமக்கு கரெக்டாக பத்துன்றதை நான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவு எல்லாமே கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பட்டி கட் பண்ணணும். ஃபைனலாக அது மட்டும்தான் இருக்குது. ஸோ பட்டி கட் பண்ணுறதுக்கு பேக் பார்ட் அப்படியே எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கு மேலே நம்ம கட் பண்ண ஃப்ரண்ட் பார்ட்டை எடுத்து போட்டுக்கலாம். பேக் பார்ட் ஃப்ரண்ட் பார்ட் ரெண்டும் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்று மேலே ஒன்று இருக்கிறப்போ ஈவனாக இருக்கணும். அதாவது செஸ்ட் ரவுண்ட் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அந்த செஸ்ட் ரவுண்ட் மார்க்கிங்கும் மேலே உள்ளது கீழே உள்ளது ரெண்டும் ஒரே இடத்துல இருக்கணும். கொக்கி பக்கம் எல்லாமே கரெக்டாக இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பேக் பார்ட்டில் நம்ம கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பேலன்ஸ் கிளாத் கொஞ்சம் இருக்கும். அந்த சைடில் பார்த்திங்க அப்படின்னா நீளமாக ஒரு கிளாத் இருக்கும். ஸோ அந்த கிளாத்தை எடுத்துக்கலாம். நான் வந்து கீழே வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு தான் விடுறேன். ஏன்னா கிளாத் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஸோ அதனால் ஒரு ஹாஃப் இன்ச்சு தான் விடுறேன். நெக்ஸ்ட்டு வந்து பட்டியோட அகலம், அந்த லென்த் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கோம்ல, இந்த கார்னர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஃபஸ்ட்டு நாச் போட்டிருக்கோம்ல அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த நாச்சுக்கிட்ட எவ்வளோ வந்துச்சோ, எந்த அளவு 3.75 4 அந்த மாதிரி வரும். ஸோ அந்த அளவு அப்படியே அடுத்த நாச்சில் வச்சுட்டு எண்டு வரைக்கும் பாருங்கள், எவ்வளோ வருதோ அந்த அளவை மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு பார்த்திங்க அப்படின்னா 10 இன்ச்சு வந்துச்சு, ப்ளஸ் நான் அரை இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறேன். அந்த மார்க் செக் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளோ வருதோ அது கூட ஒரு ஹாஃப் இன்ச்சு சேர்த்துக்கோங்க. இந்த ஹாஃப் இன்ச் எதுக்காக அப்படின்னா, ஒருவேளை அது கிராஸ் பீஸுன்றதுனால ஒரு வேளை நம்ம தைக்கும் போது இழுத்துட்டோம் அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இல்லை எனக்கு வந்து ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா தான் இருக்குன்னா அதை கட் பண்ணி விட்டுக்கோங்க தைச்சதுக்கப்புறம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ 1.5 இன்ச்சு தையலுக்காக விட்டதையும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ உயரம் பார்க்கணும். உயரம் வந்து எப்படின்னா நம்ம ஹாஃப் இன்ச் வந்து ஃப்ரண்ட் பார்ட்டில் மேலே ஏற்றி வச்சு மார்க் பண்ணுங்க. எனக்கு வந்து 4.25 இன்ச்சு வருது. ஸோ அந்த 4.25 இன்ச்சை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன்.
ஸோ நெக்ஸ்ட் அதே மாதிரி 1.5 இன்ச் தையலுக்காக விட்டுருக்கோம் இல்லையா, அதுலேயும் எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கோங்க. அதில் 4 இன்ச்சு வருது. ஸோ அந்த 4 இன்ச்சில் ஒரு மார்க்கிங் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கடைசியாக இந்த எண்டில் எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கோங்க. இதில் 4.5 இன்ச் இருக்குது. ஸோ அதில் ஒரு மார்க்கிங் வச்சுக்கலாம். இப்போ இந்த மார்க் பண்ண 3 பாயிண்ட்டையும் ஸ்ட்ரைட் லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போது அந்த ஃபஸ்ட்டுக்கும் செகண்ட் லைனுக்கும், ஃபஸ்ட் லைனுக்கும் செகண்ட் லைனுக்கும் நடுவில் மட்டும் ஒரு சின்ன கர்வ் கொடுத்துக்கோங்க. இதுதான் வந்து பட்டியோட வளைவு. இந்த மாதிரி கர்வ் கொடுக்கும்போது வந்து பட்டியோட ஷேப் வந்து நல்லாயிருக்கும். அது ஸ்ட்ரைட்டாக இல்லாமல் கொஞ்சம் வளைவு கொடுத்தோம் அப்படின்னா அதோட ஷேப் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் நமக்கு போட்டதுக்கப்புறமும் வந்து ஃபிட்டிங் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இப்போ அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான், பட்டி பார்ட் கட் பண்ணியாச்சு. இதில் வந்து கொக்கி பக்கம் தெரிகிறதுக்காக ஒரு நாச் சிசர் கட் கொடுத்துக்கோங்க. உள் பக்கம் வெளிப்பக்கத்துக்கு இன்ட்டு மார்க். ஸோ அவ்வளோதான், பட்டியும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு ப்ளவுஸில் எப்படி எந்தெந்த அளவுகள் எப்படி எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான வீடியோ எல்லாமே வந்து நம்ம சேனலில் போடுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பிகினர்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் சொல்லியிருக்கேன். ஸோ இதை மெயின் கிளாத்தில் வந்து எப்படி வச்சு கட் பண்ணுறது அப்படின்றத பார்த்துக்கோங்க. நான் வந்து ஸ்லீவில் வந்து டிசைன் இருந்துச்சுங்கிறதுனால ஸ்லீவுக்கு மட்டும் டிசைனை கட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கிற கிளாத்தில் தான் வந்து ஃப்ரண்ட்டு பேக்கெலாம் நான் கட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஸ்லீவை கட் பண்ணதுக்கு அதுதான் ரீசன். ஸ்லீவ் வந்து டிசைன் இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்லீவை கட் பண்ணி எடுத்துருங்க. ஏன்னா அப்புறம் பத்தலைன்னா ஸ்லீவை ஒன்றும் பண்ண முடியாது. அதனால ஃப்ரண்ட்டு பேக்கெல்லாம் அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம். இப்போ பட்டி இதெல்லாம் கூட நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம் ஏதாவது கொடுத்து. பட் ஆனால் ஸ்லீவில் வந்து அட்டாச் கொடுத்தா அசிங்கமாக இருக்கும். நான் அதனால் ஸ்லீவில் கொடுக்காம வச்சுருக்கேன். ஸோ இப்போ நான் போட்டு பார்க்குறேன் பாருங்கள். உங்களுக்கு எந்த பக்கம் போட்டால் வந்து கரெக்டாக இருக்குதோ அந்த பக்கம் வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தான் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.